ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் உங்கள் உடலில் பல ஆச்சரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? அதிலும் தேங்காய் எண்ணெயை நான்கு துளி தொப்புளில் தடவினால் என்ன ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய முன்னோர்கள் இரவு தூங்குவதற்கு முன்பு வயிற்றில் தொப்புள் பகுதியில் எண்ணெயை தடவிவிட்டு குழந்தைகளை தூங்க வைப்பது ஒரு வழக்கமாகவே இருந்து வந்துள்ளது. இது நம்முடைய உடலுக்கு பலவித நன்மைகளை தருகின்றன. இந்த உண்மையை நவீன மருத்துவமும் நம்புகின்றது. காரணம், நம்முடைய உடலில் உள்ள ஒட்டுமொத்த நரம்புகளின் மையப்புள்ளியே தொப்புள்களில் தான் அமைந்துள்ளது. குறைந்தபட்சம் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் தொப்புளின் பின்னால் அமைந்துள்ளன. எனவே ஒரு துளி எண்ணெயை தொப்புளில் விட்டு வந்தால் கண் பார்வை கூர்மையடையும். குறிப்பாக கம்ப்யூட்டர், லேப்டாப், செல்போன் போன்றவற்றில் பணிபுரிவோருக்கு கண்களில் வறட்சி என்பது இயல்பாகிவிட்டது. உடலில் உள்ள சூடும் அதிகமாகிவிடும். இவர்கள் தொப்புளில் ஒரு சொட்டு எண்ணெய் வைத்து வந்தால் கண்கள் வறட்சி, கண் பார்வை குறைபாடு நீங்கி குளிர்ச்சியை தரும். நிறைய பேருக்கு பாத வெடிப்புகள் முக்கிய பிரச்சனையாக உள்ளன. அதே போல சரும நோய்களும் அடிக்கடி தொந்தரவை தந்துவிடும். இதற்கெல்லாம் முக்கிய காரணமே உடலின் சூடு ஏற்படுவதுதான். தொப்புளில் ஒரு துளி எண்ணெயை வைப்பதால் பாத வெடிப்பு மெல்ல குறைந்துவிடும். சரும பொலிவும் தலைமுடி ஆரோக்கியமாகவும் வளரத் துவங்கும். ஒருவேளை நம்முடைய தொப்புளில் ஏதாவது நரம்புகள் துவண்டு போயிருந்தாலும் நாம் விடும் எண்ணெயானது தொப்புளின் உள்ளே நரம்புகள் வழியாக சென்று அவற்றை வலுப்படுத்திவிடும். மேலும் சீரான ரத்தம் பாய்ந்து உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைக்க தூண்டுகோலாக இருக்கும். முழங்கால் மூட்டு வலிகள் இருப்பவர்கள் தொப்புளில் எண்ணெய் விட்டு வரலாம். கால் நரம்புகளின் வலி இருந்தாலும் எளிதில் நீங்கிவிடும். மூட்டு கால் வலிகள் குணமாகும். கணைய பாதிப்புகளும் சீராவதுடன் கருப்பையும் வலுப்பெறுகிறது. தொப்புளில் எண்ணெய் விட்டு வருபவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அதே போல தொப்புளில் எந்தெந்த எண்ணெய் வைத்தால் எவ்வளவு சொட்டு விட வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை கூட நம்முடைய முன்னோர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். தொப்புளில் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் மூன்று சொட்டு வைத்துவிட்டு லேசாக அங்கு மசாஜ் செய்தால் போதும். இதனால் கண் வலி, சரும வறட்சி குணமாகும். தேங்காய் எண்ணெயில் உள்ள மீடியம் செயின் ட்ரைகிளிசரைடுகள் வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை கரைக்க உதவுகிறது. உடலில் வலிமையை கூட்டி ஆற்றலை மேம்படுத்துகிறது. மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. சளி தொல்லையிலிருந்து விடுபட தூண்டுகோலாக இருக்கிறது. மாதவிலக்கு காலத்தில் வயிற்று வலி அல்லது வாயினால் ஏற்படும் வயிற்று பிடிப்பும் இருந்து நிவாரணம் அளிக்கும். காரணம், தேங்காய் எண்ணெயில் அதிக மருத்துவ குணம் நிறைந்திருப்பதால் அடிவயிற்று வலியும் நீக்கும். உடலில் உள்ள இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடலிருக்கும் கசடுகளை நீக்கும். வளர்ச்சதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடை குறைப்புக்கும் சிறந்த பலனை பெற்றுத்தரும். உடலில் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவு பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கும். தொப்புளில் ஒரு துளி ஆலிவ் எண்ணெய் வைப்பதால் பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படும் உபாதைகள் குறைந்துவிடும். நல்லெண்ணெயை அரை ஸ்பூன் அளவு தொப்புளில் விட்டு இடது வலது புறமாக சுற்றி மசாஜ் செய்வதன் மூலம் லேசாக தேய்த்தால் உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலியும் குறைவு. தொப்புளில் கடுகு எண்ணெய் விட்டு தேய்த்து வந்தால் நரம்பு தளர்ச்சி உடனடியாக சரியாகும். உடல் வறட்சியினால் ஏற்படும் உதடு வெடிப்பும் சரியாகும். தேங்காய் எண்ணெய் ஆலிவ் எண்ணெயை தொப்புளில் வைத்தால் ஆண் பெண்களுக்கு ஏற்படும் மலட்டுத்தன்மையும் நீங்கும். குறிப்பாக அதிலும் கருச்சிதைவு இருக்கும் பெண்கள் தினமும் ஆலிவ் எண்ணெயை தொப்புளில் சுற்றி தடவிக்கொண்டு தூங்குவது மிகவும் நன்மை தரும். பாதாம் எண்ணெயை தினமும் இரவில் தொப்புளில் வைத்து மசாஜ் செய்யலாம். இதனால் பத்து நாட்களிலேயே முகம் மற்றும் சருமத்தில் பளபளப்பு மிளிரும். முகத்தில் உள்ள சுருக்கங்களும் மறைவும். வேப்ப எண்ணெயை வைத்து கூட தொப்புளில் மசாஜ் செய்யலாம். தினமும் நான்கு சொட்டு வைத்தால் போதும், முகத்தில் உள்ள முகப்பருக்கள் சில வாரங்களிலேயே நீங்க ஆரம்பித்துவிடும். சரும வியாதிகளும் பூரணமாக குணமாகும். தொற்றுகளும் நம்மை எளிதில் அண்டாது. நச்சுக்களை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் பெருகும். அது மட்டுமல்லாமல் எப்போதுமே தொப்புளில் எண்ணெய் ஊற்றி சில வினாடிகள் அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு தொப்புள் பகுதியிலிருந்து அரை அங்குலம் வரைக்கும் லேசாக மசாஜ் செய்ய வேண்டுமாம். ஈர உடம்பு உள்ளவர்கள் மருத்துவர்களின் ஆலோசனையை கேட்டு இதை கடைபிடிக்கலாம். இந்த தொப்புளை பெண்களிடம் கவர்ச்சி அம்சமாகவே காலம் காலமாக பார்க்கப்பட்டு வருவதும் இது போன்ற மருத்துவ நன்மைகளை பலரும் உணராமலேயே போய்விடுவதும் எவ்வளவு கசப்பான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி. மேலும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.